அப்படி செவ்வாய் திசை இல்லை அப்படின்னா இப்ப கிருத்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ராகு திசை நடக்கிறதுன்னா புக்தி, செவ்வாய் புக்தி வரும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் வரலாம் அந்த செவ்வாய் புக்தி. செவ்வாய் அப்படின்னா என்னென்ன பண்ணும்? மார்ஸ் அப்படிங்கிறது நல்ல ரத்த சிவப்பு மார்ஸ், மெடிசன் இல்லையா, வீடுகள், கட நிலம், வீடு, மனை, இதெல்லாமே செவ்வாயினுடைய காரகத்துவம் தான். வேலர், ஜேர்னி, நிறைய பயணம் படுவது செவ்வாய் தான். நம்முடைய உடல் உறுதி செவ்வாய். ஃபயர், நெருப்பு செவ்வாய்க்குரியது தான். பூமி, சுப்பிரமணியர் செவ்வாயினுடைய காரகன், பத்ரகாளி செவ்வாயினுடைய காரகன். அடுத்தது அக்னி, யுத்தம், வார் இல்லையா, இதெல்லாம் செவ்வாயினால் வரக்கூடியது. சாகசம், செம்பு, இதுவும் செவ்வாய்க்கு. செவ்வாய்க்கு இன்னொரு விஷயம் இருக்கு சார், இந்த துவேஷம்னு இருக்கு இல்லையா, துவேஷம், கடன், இதுவும் செவ்வாய் தான். நமக்கு தேவையில்லாத செவ்வாய் மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல இருந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு அனல் எப்ப பார்த்தாலும் இருந்துட்டே இருக்கும். அடுத்தவன் மேல ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வெறுப்பே இருக்கும். ஆனால் செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் சாதகமா இருந்ததுன்னா நல்ல உற்சாகத்தை தரக்கூடியது, நல்ல வைப்ரண்ட். எப்படி சூரியனோ அந்த மாதிரி செவ்வாய் வைப்ரண்ட். என்ன ரத்த